இந்த நிகழ்விற்கு வருகை தந்துள்ள இலக்கிய ஆர்வலர்களையும் பேராசிரியர் பெருமக்களையும் ஆராய்ச்சி மாணவர்களையும் பாளையங்கோட்டை மேலும் வெளியீட்டகம் மற்றும் ஆழ்வார்குறிச்சி இங்கே இன்று அமைப்பின் சார்பில் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அமர்வானது சில தகவல் பரிமாற்றங்களுக்காக மேலும் சிவசு அவர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது.
இலக்கிய ஆர்வலர்கள், இலக்கிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நாம் சொன்ன மாதிரி மூன்று ஆண்டுகளாக இடைவிடாமல் தொடர்ச்சியாக இந்த காணொளி நிகழ்வினை, அதுவும் குறிப்பாக தமிழவனுடைய படைப்புகள், திறனாய்வுகள் இவற்றை தமிழ் கூறும் நல்வுலகத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வத்தினாலே அவருடைய படைப்புகளின் விமர்சனங்களின் முக்கிய கூறுகளை பின்புலமாக கொண்டு நாங்கள் கூட்டங்களை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த காணொளி நிகழ்வுகள் மூலமாக உருவான அல்லது உண்டான ஒரு மிகப்பெரிய விளைவு என்பது, இது தனிப்பட்ட ஒருவர் அல்லது தனிப்பட்ட ஒரு குழுவினுடைய கருத்துகளாக இல்லாமல் ஒரு கலந்துரையாடல், பகிர்ந்து கொள்ளல் என்கின்ற முறையிலே ஒரு கூட்டு அழகியல் மனோபாவத்தை இந்த நிகழ்வானது தமிழ்நாட்டிலே ஏற்பட்டு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது என்கின்ற ஒரு பெருமிதமும் எங்களுக்கு உண்டு. இரண்டாவதாக, படைப்பாளியை மையப்படுத்தி அவருடைய படைப்புகளை விமர்சனம் செய்கின்ற ஒரு போக்கிலிருந்து மாறி படைப்பை வாசிக்கின்ற வாசகன் இவர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய உறவுகள், அவற்றை வெளிப்படுத்தக்கூடிய விதத்திலே வாசக எதிர்வினை என்கின்ற ஒரு சிந்தனை தளமானது இன்றைக்கு திறனாய்வு உலகிலே முன்னிற்பதற்கு காரணமாகவும் இந்த காணொளி நிகழ்வுகள் அமைந்திருக்கின்றன என்று சொல்வதிலே உண்மையில் பெருமைப்படுகின்றோம். அந்த வகையிலே தமிழவனுடைய நான்கு சிறுகதைகளில் ஒரு தொகுப்பினுடைய பெயர் முப்பத்தைந்து வயது நடனக்காரியான எழுத்தாளர் என்பது. அந்த தொகுப்பிலே இடம்பெற்றுள்ள ஒரு கதைதான் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு. நம்ம நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு என்று சொல்கிற பொழுது இந்த தலைப்பே மொழி பற்றிய ஒரு சிந்தனையை வாசகனாகிய எனக்குள் ஏற்படுத்தி விடுகின்றது. மொழியினுடைய இயல்புகளை மேல்நாட்டாரும் நம்மவர்களும் சொல்கின்ற பொழுது அகிரிணை உயிர்களுக்கும் உயர்திணை உயிர்களாக இருக்கக்கூடிய மனிதன் பேசக்கூடிய மொழிக்கும் மிகப்பெரிய வேறுபாடு உண்டு என்று சொன்னால் அது இடத்தையும் காலத்தையும் தாண்டி நிற்கக்கூடிய ஒன்றுதான். இடத்தையும் காலத்தையும் தாண்டி நிற்கக்கூடிய ஒன்று என்று சொன்னால், மனிதன் ஒரு மொழியை சொல்கிறான் என்று சொன்னால், உதாரணத்திற்கு தன்னுடைய மனைவியிடத்து ஒரு கணவர் கேட்கின்றார், மகன் வந்துட்டானா என்று. அதற்கு மனைவி பதில் சொல்கிறாள், வந்துட்டு கடைக்கு போயிருக்கிறான், பள்ளிக்கு போக வேண்டும் அல்லவா என்று பதில் சொல்கிறாள். இந்த கேள்வியிலேயும் இந்த பதிலிலேயும் நீங்கள் பார்க்கின்ற பொழுது மனிதன் பேசக்கூடிய மொழியிலே கடந்த காலத்தையும் அவனால் மொழிக்குள் கொண்டு வர முடிகின்றது, நிகழ்காலத்தையும் அவனால் மொழிக்குள் கொண்டு வர முடிகின்றது. அதுபோலவே எதிர்காலத்தையும் தன்னுடைய மொழியினால் அவன் கட்டமைக்க முடியும். ஆகவே மூன்று காலங்களையும், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று மூன்று காலங்களையும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விதத்திலே தான் மனித மொழியானது அமைந்திருக்கின்றது. ஆனால் விலங்குகள் அல்லது பிராணிகள் பேசக்கூடிய மொழிகளை நீங்கள் பார்க்கிற பொழுது அந்த அகிரிணை உயிர்களிடம் இல்ல மொழிகளிலே இந்த மாதிரியான காலங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒன்றோ அல்லது இடத்தை தாண்டி நிற்கக்கூடிய ஒன்றோ அந்த அகிரிணை உயிருடைய மொழியானது கொண்டு இருப்பது இல்லை. ஆகவே இடத்தையும் காலத்தையும் தாண்டி, காலம் என்று சொன்னால் மூன்று காலங்கள், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இடம் என்று சொல்கிற பொழுது தன்மை, முன்னிலை, படர்க்கை என்று சொல்லக்கூடியது. அதுபோலவே உள்நாடு, வெளிநாடு அல்லது காலம் கடந்த நிலை என்கின்ற இடம் கடந்த நிலை என்கின்ற ஒன்றையும் நம் மனித மொழியானது பேசுவதைப் போல் உணர்த்துவதைப் போல அகிரிணை உயிர்கள் உணர்த்துவது இல்லை. அந்த ஒரு பண்பை இந்த நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு என்கின்ற இந்த கதையினுடைய தலைப்பின் மூலமாகவே வாசகனாகிய நான் பெற்றுக்கொள்கின்றேன். இந்த கதையினுடைய முக்கியமான, அதாவது கதை சொல்லியினுடைய மனம்தான் இந்த கதையை காலத்தை கடந்து பின்னோக்கியும் நிகழ்காலத்திலேயும் எதிர்காலத்திலேயும், எதிர்காலம் என்று நான் சொல்கிற பொழுது கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் சுட்டுகிற இந்த கதை பிரதியானது எதிர்காலத்தை நாம் ஊகித்துக் கொள்ளக்கூடிய தன்மையிலே அமைந்திருக்கின்றது. ஆகவே ஒரு மொழியினுடைய இயல்பாக இருக்கக்கூடிய இடத்தையும் காலத்தையும் உணர்த்தக்கூடிய ஒன்று இந்த கதையினுடைய தலைப்பின் மூலமாகவே வாசகனாகிய நான் பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். இது என்னுடைய முதல் அனுபவம். இரண்டாவதாக, ஒரு கதையானது, ஒரு கதை பிரதியானது வாசிக்கக்கூடிய வாசகனுடைய உள்ளத்திலே அவனுக்கான ஒரு பிரதியை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பது. அந்த தன்மையிலே பார்க்கிற பொழுது இந்த கதை சொல்லியினுடைய மனமானது பின்லாந்து நாட்டிற்கு வேளாண்மை தொடர்பான அறிவினை பெற வேண்டும் என்று போனாலும் அங்கிருக்கக்கூடிய ஃப்ரெட்ரிக் ஹாங்கோ என்பவரை அந்த நாட்டுப்புறவியல் கூறுகளை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அதன் மூலமான பல உண்மைகளை வெளிப்படுத்தின ஒருவருடைய கதையையும் கூடவே அந்த ஃப்ரெட்ரிக் ஹாங்கோ என்பவருடைய பக்கத்து வீட்டுக்காரர் அல்லது நன்-, நெருங்கிய நண்பர் என்று சொல்லக்கூடிய லென்னன் என்பவருடைய வாழ்க்கை நிகழ்வுகளும் இந்த கதையிலே பிரதானமாக என்னுடைய மனதிலே தைத்தது. இது நாட்டுப்புற கூறுகள் என்கின்ற ஒன்றை சுற்றியதாக இந்த கதை வருகிற பொழுதே அதே மாதிரியான அதனோடு தொடர்புடைய அல்லது அந்த கதைப்பிரதியிலிருந்து மேலும் பயணிக்கக்கூடிய வகையிலே என்னுடைய மனமும் ஒரு கதையை உற்பத்தி பண்ணியது. நான் கல்லூரியிலே பணியாற்றுகிற பொழுது என்னுடைய ஆசிரியரும் எங்களுடைய துறைத் தலைவருமாக இருந்தவர்கள் பேராசிரியர் முனைவர் லூர்து அவர்கள். அவர்தான் நாட்டுப்புறவியல் என்கின்ற ஒன்றை நாட்டாரியல் என்று ஒரு புதிய பெயரை அந்த துறைக்கு, அந்த களத்திற்கு சூட்டியவர். அதன் பின்னாலே நாட்டுப்புறவியல் என்று வழங்கினாலும் பெரும்பாலும் அது சற்று மறைய நாட்டாரியல் என்று அதனாலே அந்த பெண்ணை பேருந்திலே கூட்டிக் கொண்டு பத்தமடை என்ற ஊருக்கு போனோம். பத்தமடையிலிருந்து கரிசூழ்ந்த மங்கலம் என்பது ஏறத்தாழ வடக்கே மூன்று கிலோமீட்டர் தொடர்பு தொலைவிலே உள்ள ஒரு ஊராகும். அந்த ஊருக்கு பேருந்து வசதிகளோ அல்லது மகிழ்வுந்துகளோ கிடையாது. ஒரே ஒரு வாகனம்தான் உண்டு, அதுதான் மிதிவண்டி. நான் அந்த பெண்ணை பார்த்தேன், அவளும் என்னை பார்த்தார்கள். நான் சைக்கிளை அழுத்துகிறேன், நீங்கள் பின்னாலே கேரியரிலே அவர்கள் மிதிவண்டியை இயக்க நான் கேரியரிலே பின்னாலே அமர்ந்து கொண்டு அந்த ஊருக்கு போனோம். ஆனால் ஒரு செய்தி, என்னுடைய தாய்மாமனாருடைய வீடு இருந்தது என்பதை நான் மறந்துவிட்டேன். அதன் காரணமாக என்னுடைய மாமனாருடைய பெண் பிள்ளைகள் எல்லாமே நாங்கள் இரண்டு பேரும் மிதிவண்டியிலே செல்வதை பார்த்து உடனடியாக என்னுடைய பெற்றோர்களுக்கு அந்த தகவலை சொன்னார்கள். பின்னால் அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய விளைவுகளை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். அதுபோல அந்த பெண்ணை கரிசூழ்ந்த மங்கலம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊருக்கு, அங்கே இருக்கக்கூடிய கோவிலுக்கு கூட்டி போனேன். அவர்கள் முட்டுக்கு மேலாக இருக்கக்கூடிய கவுனை மட்டுமே அணிந்திருந்தார்கள். அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய இந்த ஆடையானது அந்த ஊர் சிறுவர்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷமாக குதூகலமாக போய்விட்டது. ஆகவே தரையிலே கிடந்திருக்கக்கூடிய சின்ன சின்ன கற்களை கையிலே பொறுக்கி வைத்துக் கொண்டு அவருடைய முதுகுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த இடைவெளி வழியாகவே அவருடைய முதுகிலே வீசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களையெல்லாம் போதும் போதும் என்று சொல்வதற்குள் எனக்கு பெரும் பாடாகிவிட்டது. அவர்கள் தான் தங்குவதற்கு அங்கே ஒரு வீடு வேண்டும். அந்த வீட்டை வாடகைக்கு எடுப்பதற்காக நான் பட்டபாடு பெரும்பாடு. அதற்கு பின் அங்கே இருக்கக்கூடிய வீடுகளிலே கழிவறை என்பது தனியாகவே இருக்காது. ஆகவே அதை கட்டித் தருவதற்கு தான் பணம் தருவதாகவும் உடனடியாக ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு பின்னாலே எல்லா வசதிகளையும் பெற்றுக்கொண்ட பின்னாலே அங்கு இருக்கக்கூடிய மொய் செய்தல் என்கின்ற வழக்கம். மொய் செய்தல் என்பது ஏதாவது ஒரு நல்ல விசேஷமோ அல்லது துன்பகரமான விசேஷங்களோ நடந்து இந்த கன்னட நாட்டு பெண்மணிக்கு நான் என்ன மாதிரியெல்லாம் இந்த நாட்டார் கூறுகளை திரட்டுவதற்கு அவர்களும் கஷ்டப்பட்டார்கள். அவர்களை கொண்டு சேர்க்கக்கூடிய தன்மையிலே நானும் ஒரு அளவுக்கு மிகுந்த பிரயாசைப்பட்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே இந்த நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு என்று சொல்லக்கூடிய இந்த கதையை வாசித்த உடனேயே நான் அந்த பெண்மணிக்கு அவளுடைய ஆய்வுக்கு துணை செய்த நேரத்திலே என்னென்ன மாதிரியான துன்பங்கள் ஏற்பட்டன, அதை தரவுகளை திரட்டிய பின்னாலே அவர்கள் எந்த மாதிரியான ஒரு கொள்கைகளை வகுத்தார்கள், இதையெல்லாம் இந்த பிரதியை வாசிக்கின்ற பொழுதே வாசகனாகிய எனக்கு உடனே கிடைத்து விட்டது. அதுபோல மூன்றாவதாக இருக்கக்கூடிய அம்சம் என்னவென்று சொன்னால், இந்த கதையிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய மாந்தர்கள் கதை சொல்லியினுடைய ஒரு மனம், இரண்டாவதாக அந்த ஃப்ரெட்ரிக் ஹாங்கோ என்று சொல்லக்கூடியவர், மூன்றாவதாக லெனன். கதை சொல்லியினுடைய மனமும் ஹாங்கோவினுடைய நிகழ்வுகளும் செய்கைகளும் ஓரளவுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. ஆனால் லெனன் என்று சொல்லக்கூடிய அந்த வாகன ஓட்டியினுடைய குடும்ப நிகழ்ச்சிகள் இந்த கதையோடு எவ்வாறு தொடர்புடையதாக இருக்கிறது? விவசாயம் தொடர்பான ஒரு செய்திகளை திரட்டுவதற்காக வந்திருக்கக்கூடிய இந்த கதை சொல்லி அவர் ஒரு தனி துண்டாக இருக்கின்றார். ஹாங்கோ அவர்கள் நாட்டுப்புறவியல் தரவுகளை சேகரிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அங்கேயும் பின்னாலே மங்களூரிலும் வந்து அவர் தன்னுடைய பணியை தொடர் வாகன ஓட்டி என்கின்ற ஒரு சின்ன இணைப்பை தவிர லெனன் என்று சொல்லக்கூடியவருடைய அந்த குடும்ப நிகழ்வுகள் தனி துண்டாக இருக்கின்றது. எவ்வாறு இந்த மூன்று துண்டுகளும் இணைந்து இந்த கதையை வாசிக்கக்கூடியவருடைய மனதிலே வேறு எப்படியெல்லாம் அர்த்தம் பெற வைக்கின்றது என்பதை இந்த கதையை வாசிக்கின்ற வாசகனுடைய மனதிலே பலவும் தென்பட்டது. இது அடிப்படையாக நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு என்று சொல்லக்கூடிய தமிழவனுடைய இந்த கதைப்பதையை வாசிக்கின்ற பொழுது அது எவ்வாறெல்லாம் ஒரு சிறப்பான தன்மையிலே அமைந்திருக்கின்றது என்பதை ஒரு முன்னுரையாக, ஒரு முன்மொழிதலாக நான் இதை எடுத்து சொன்னேன். இந்த கதை உங்களுடைய பங்கேற்பாளர்களாக இருக்கக்கூடிய வாசகருடைய உங்களுடைய மனதிலே என்னென்ன மாதிரியான பதிவுகளை, உணர்வுகளை தோற்றுவித்தது என்பதை இனி நாம் பகிர்ந்து கொள்ளலாம். அப்படி பகிர்ந்து கொண்டு நாம் எல்லோரும் பயனடைவோம் என்று சொல்லி நீங்கள் பாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை முன் வையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய முன்னுரையை இத்தோடு நிறைவு செய்கின்றேன். இப்பொழுது நீங்களாகவே வரலாம்.